ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பயிற்சி பலன்கள் பிப்ரவரி மாதத்திற்கு உண்டானது. இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் பிப்ரவரி மாதத்தில் 11ஆம் தேதியிலிருந்து மார்ச் 7ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பயிற்சி இது. தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த சுக்கிர பயிற்சி என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு எதுக்காக அப்படின்னா, இந்த எபிசோட் எதுக்காக அப்படின்னா, பல பேர் என்கிட்ட ஃபோனில் கேட்கறதுக்கு பலன் சொல்கிறது எதுக்காக சொல்கிறீங்க சார் அப்படின்னா, இந்த சுக்கிரனை வச்சு தான் உங்களுடைய நட்பு உறவுகளை நீங்கள் எப்படி பேண போகிறீங்க, பேணி காக்க போகிறீங்கிறத சொல்ல முடியும். இந்த சுக்கிரன் நல்ல விதத்தில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தவறான தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் களத்திர காரகன்னு பேர் இவர் சுக்கிரனுக்கு. இந்த சுக்கிரன் ஒழுங்காக இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்லேயே மெயின்டைன் பண்ண தெரியாது. ரிலேஷன்ஷிப்பை எந்த ஒரு நண்பனையோ நண்பியையோ உங்களால் நண்பனாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு முயற்சிகள் எடுக்க முடியாது. அது தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான் உங்களுக்கு பலன்கள் ஏற்படும். இது உங்கள் ஜனனகால ஜாதகத்திலையும் சரி, இப்போ கோச்சார ரீதியாகவும் சரி. சுக்கிரன் இருக்க வேண்டிய இடங்கள் எது, எது சூப்பரான இடம், எது சுமாரான இடம், எது சொல்லக்கூடாத இடம், இருக்கக்கூடாத இடம் அப்படின்னு பார்த்தா, சூப்பரான இடம் எந்தெந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு தன லாபம், தொழில் லாபம், திரவிய லாபம் ஏற்படும் அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசி 2ஆம் இடம், 3ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும். எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். சுமாராக இருக்கக்கூடிய இடங்கள் சில இடத்துல இருந்தால் ஏதோ பேருக்கு ஒரு நல்லதும் கொடுப்பாரு கெட்டதும் கொடுப்பாருன்னா, 4ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் இருந்தால் சுமாரான பலன்களை கொடுப்பாரு. இருக்கக்கூடாத இடங்கள் ஆனால் இருந்து தான் ஆகும், ஆனால் அந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் அப்படின்னு கேட்டால் 6, 7, 10 ஆகிய 3 இடங்களில் சுக்கிரன் இருந்தார்னா உங்களுக்கு வில்லங்க ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வில்லங்க எதனால் ஏற்படும்னா அபவாத பெயர் ஏற்படும், நட்பு உறவில் உங்களுக்கு பகைமை ஏற்படும், உடன் பணியாற்றுபவர்கள் விஷயத்தினால் உங்களுடைய தொழிலில் ஒரு மந்தத்தன்மை, தொழிலில் ஒரு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதியிலேருந்து மார்ச் 7ஆம் தேதி வரைக்கும் மகர ராசியில் உச்ச செவ்வாயோடு இணைந்து பயணிக்கக்கூடிய சுக்கிரனால உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்கள் என்பதை இப்பொழுது அறிந்து கொள்வோம், வாருங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன் அறிய விரும்பும் டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவரும் உங்களுடைய பெயர், உங்களுடைய தந்தை பெயர், உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரில் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பலன்களை அறிந்து கொள்ளலாம். நான் சென்னையில் இருக்க, அதற்கு சென்னையில் இருக்கிறவங்க நேரில் அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் டைமுக்கு அங்கே நேரில் வந்து பலன்களை அறிந்து கொள்ளலாம்.
இந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த வாட்ஸ்அப்பில் கன்சல்டேஷன் கேட்டாலும் சரி, இதற்கு கன்சல்டிங் சார்ஜ் உண்டு, ஃபீஸ் உண்டு. விருச்சிக ராசி, ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை. கடந்த ஒரு 10-12 வருஷமாக பட்ட அவமானத்துக்கு பதில் கொடுக்கக்கூடிய மாதம் இது. இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய மாதம். தன வரவு ஏற்படும், பணலாபம், வழக்குகளில் வெற்றி, எதிரிகளின் தொல்லை விலகுதல், தந்தை வழியில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகுதல், தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுதல், தந்தைக்குண்டான மருத்துவ செலவுகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்துதல், குழந்தைகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகுதல், குழந்தை இல்லாமல் ஏற்பட்ட அவமானம் விலகுதல், குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால ஆரோக்கியம் சார்ந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகுதல், எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா நல்ல விஷயமும் இந்த விருச்சிக ராசிக்கு நடக்கக்கூடிய மாதம் இந்த பிப்ரவரி 11 முதல் மார்ச் 7 வரை. இதனால் எங்களுக்கு என்ன சார் லாபம் அப்படின்னு கேட்டால், என்னென்ன லாபம் வேணுமோ அத்தனையும் கிடைக்கும். லாபஸ்தானாதிபதியான புதன் 4ஆம் இடத்துல சனியோடு சேர்ந்திருக்காரு, சூரியனோடு சேர்ந்திருக்காரு. அதனால் தந்தையுடன் ஒரு சிறு மனஸ்தாபம் ஏற்பட்டாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது, உங்கள் கௌரவத்திற்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3ஆம் இடத்துல செவ்வாய் உச்சபலத்தோடு இருக்கிறது உங்களுடைய கௌரவத்திற்கும் உங்களுடைய வளர்ச்சிக்கும் அது உதவிகரமாக இருக்கும். ஏன்னா செவ்வாயும் சரி சுக்கிரனும் சரி 3ஆம் இடத்துல மறைஞ்ச அவ்வளவு விசேஷம். அவ்வளவு விசேஷம்னா சாதாரண விசேஷம் இல்லை. உங்களுக்கு லாட்ரி அடிக்கிறது கூட இல்லைங்க. ஒரு கடல் கடியில் வந்து ஒரு 100 கோடி ரூபா தங்கம் இருந்ததுன்னா எப்படி கிடைச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு வளர்ச்சி ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும், குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும், குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரிந்திருக்கும் கணவன் மனைவி தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்பட்டு குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் இளம் தம்பதிகளுக்கு அந்த வம்ச விருத்தியும் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். அதுவும் கடல் கடந்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அமோகமான வளர்ச்சி, வியாபாரத்தின் மூலமாக லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேற்று மதத்தினர் கூட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். கலைத்துறை நண்பர்கள், பாட்டு பாடுறவங்க, பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், இவர்கள் அனைவருக்கும் வெற்றிகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். குறிப்பாக அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு சீட்டு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான மாதம் இது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்பட்டாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது.
புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது, புதிய சேர்க்கை ஏற்படுவது, புதிய நபர்களின் தொடர்பு ஏற்படுறது, இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி 11 முதல் மார்ச் 7 வரை சுக்கிர பெயர்ச்சியானது அமோகமான பலன்களை தரக்கூடிய வகையில் விருச்சிக ராசி நண்பர்கள் ஏற்றத்தை பெறுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு வளர்ச்சி தருகின்ற வகையில் இருக்கிறதுனால இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஒரே ஒரு முக்கிய விஷயம், தவறான தொடர்புகளை விட்டு கத்தரித்து விடுவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுறது நல்லது. ஏன்னா ராசிநாதன் செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால ரகசிய தொடர்புகளை அறுத்தெறிவதற்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி ஏதாவது 1-2 தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த தப்பை அப்படியே தள்ளி போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது உங்களுக்கு கௌரவ பாதிப்பை ஏற்படுத்தாது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள், வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு தசமஸ்தானத்துக்கு சனி சூரியனின் பார்வை இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகத்திற்கு முயற்சித்து கொண்டிருந்தால் அதில் அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சூழலை சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து யோகங்களும் ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கிறதுனால இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டால், குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் பெருமாள் வழிபாடு செய்யுங்கள். பெருமாளை எப்படி வழிபடணும்னா, தனியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு, தனியாக நிற்கக்கூடிய நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபட வேண்டும். நின்ற கோலத்தில் கையில் சங்கு சக்கரதாரியாக கதாதாரியாக நிற்கக்கூடிய பெருமாளை வணங்குவதன் மூலமாக உங்களுக்கு எல்லா வழக்குகளிலும் வெற்றி ஏற்படுத்தி எடுத்திருக்கின்ற முயற்சிகளில் வெற்றியை ஏற்படுத்தி உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவார். அவர் அப்படி பண்ணினார்னா உங்களுக்கு பண வருமானம் வரணும். அதை மகாலட்சுமி தாயார் ஏற்படுத்தி கொடுப்பா. அதனால் நீங்கள் தினமும் காலையில் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுங்கள். சாயந்தர வேளையில் மகாலட்சுமி அஷ்டோத்திரத்தை சொல்லி பாராயணம் செய்து வாருங்கள். உங்களுக்கு மகாலட்சுமியின் பரிபூர்ண அருள் கட்டி தன யோகத்தை ஏற்படுத்துகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவருக்கும் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக அனைத்து யோகமும் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற நமது பிரார்த்தனையை அம்பாளுக்கும் சர்வேஸ்வரனுக்கும் பிரார்த்தனையாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.